பாண்டியன் ஸ்டோர் சீரியல் இன்னைக்கான எபிசோடில் மீனா வந்து சமைச்சிருப்பாங்க. அப்போ செந்தில் வந்து சாப்பிடும்போது இது நல்லா இல்லைலாங்க அப்படின்னு சொல்லி கேட்டால், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லி. ஆனால் மீனா எடுத்து வாயில் வைக்கும்போது ஐயையோ என்ன சப்புன்னு இருக்குது, அத்தை வந்து ரொம்ப நல்லா சமைப்பாங்க, அவங்கக்கிட்ட தான் இனிமேல் கேட்கணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் செந்திலுக்கு வந்து பிடிக்கல. ஏன் உங்கள் அம்மா கிட்டே கேட்க வேண்டியதானே, எங்கள் அம்மா கிட்டே கேட்கணுன்னு தான் உனக்கு அவசியமா அப்படின்னு சொல்லும்போது, உங்கள் அம்மா தாங்க நிறைய சமைப்பாங்க, ஏன் உங்கள் அம்மாக்கெல்லாம் சமைக்கவே தெரியாது அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கோமதிக்கும் கால் பண்ணுறாங்க. கோமதி கிட்டே பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம மீனா. அத்தை நான் இன்றைக்கி இந்த சாப்பாடு செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவங்க வீட்டில் உள்ள மெனுவை சொல்கிறாங்க. அடுத்த சீனில் ராஜி கதிர் ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்கும்போது, நம்ம அக்கா தான் ஒரு வேளை மாமாவுக்கு வந்து துரோகம் பண்ணியிருப்பாங்களோ, அதான் மாமா ரொம்ப டல்லாக இருக்காங்களோ அப்படின்னு சொல்லும்போது, சே சே அப்படிலாம் இருக்கிறது வாய்ப்பே இல்லை, ஆனால் என் அண்ணனை யார் ஏமாத்துறாங்களோ அவங்கள நான் சும்மா விட மாட்டேன், இதை வந்து கண்டுபிடிக்கணும் கூடிய சீக்கிரம், எங்கள் அண்ணன் வாழ்க்கை சரியாகணும் அப்படின்னு சொல்லி வந்து கதிர் சொல்கிறாரு. அடுத்த சீனில் கோமதி அரசி ரெண்டு பேருமே கோயிலுக்கு கிளம்புறாங்க. அப்போ கரெக்டாக நம்ம பழனியும் வந்துடுறாங்க. அக்கா நான் சொல்கிறத ஒரு நிமிஷம் கேளேன் அப்படின்னு சொல்லும்போது, நீலாம் ஒரு தம்பியாடா, என்னை நம்ப வச்சு கழுத்தை அறுத்துட்டல்ல, உன்னை கூடயே வச்சு பார்த்துக்கிட்டதுக்கு இதெல்லாம் நான் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாதுன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அக்கா அன்னைக்கு நீ சொல்ல வரதை கேட்கல, இன்னைக்கா சொல்ல வரதை கேளேன் அப்படின்னு சொல்லும்போது, நான் எதுக்குடா கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அரசிமா நீனும் என் மேலே கோவமாக தான் இருக்கே அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் மாமா என் கூட இருந்துட்டு நீங்கள் எப்படி பண்ணிட்டீங்களா, அதனால தான் நான் கோவமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.